நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். நீத்தார் பெருமை. ஐந்து வித்தான் ஆற்றல் அகல் விசும்பொலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. விளக்கம்: புலன்களை அடக்க முடியாமல் வழி தவறி சென்றிடும் மனிதனுக்குச் சான்றாக இந்திரன் விளங்கி ஐம்புலன்களால் ஏற்படும் ஆசைகளை கட்டுப்படுத்தியதால் வான்புகழ் கொண்டவர்களின் ஆற்றலை எடுத்து காட்டுகிறான்.
இன்றைய முக்கிய செய்திகள்.
3 பேர் கொலை வழக்கு, பிரபல ரவுடி உட்பட 10 பேர் கைது. முன் விரோதத்தில் கொன்றதாக வாக்குமூலம். கடற்கரை சாலையில் களை கட்டிய இந்தோ பிரெஞ்சு திருவிழா, ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு வியப்பு. ஆசிரியர் மீது பொய் புகார், மூடப்பட்ட பள்ளியை மீண்டும் திறக்க கோரி மாணவர்கள் ஆசிரியர்கள் மறியல். தவளக்குப்பத்தில் மீண்டும் பதற்றம்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் 3 வாலிபர்கள் வெட்டி கொலை செய்த வழக்கில் முக்கிய குற்றவாளியான சத்யா உள்ளிட்ட 9 பேரை போலீசார் நேற்று சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி ரெயின்போ நகர் உழவர்கரை வின்சென்ட் வீதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி தெஸ்தான் மகன் ரிஷி மற்றும் அவரது நண்பர் உருளையன்பேட்டை திடீர் நகர் ஸ்ரீதர் மகன் தேவா என்கிற தேவகுமார், மூலக்குளம் ஜே ஜே நகர் மெயின் ரோட்டை சேர்ந்த ஆதி என்கிற ஆதித்யா ஆகியோர் கடந்த 14ஆம் தேதி வெட்டி கொலை செய்யப்பட்டனர். இந்த வழக்கில் பிரபல ரவுடியான சத்யா, சஞ்சீவி, சரண், சக்திவேல், விஷ்ணு, சாரதி, வெங்கடேசன், ரவீந்திரகுமார், காமேஷ் மற்றும் 17 வயது சிறுவன் உட்பட 10 பேரை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். கொலை சம்பவம் குறித்து போலீசார் கூறியதாவது: சத்யாவிற்கும் முதலியார்பேட்டையைச் சேர்ந்த ரவுடி விக்கி என்பவருக்கும் முன்விரோதம் இருந்தது. சத்யாவின் கூட்டாளியான முகிலனை பண்ருட்டியில் விக்கி தரப்பினர் கொலை செய்தனர். மேலும் சத்யாவையும் கொலை செய்ய திட்டமிட்டு இருந்தனர். இதற்கிடையே சத்யாவுடன் இருந்த ரிஷி விக்கியுடன் போய் சேர்ந்துள்ளார். பின்னர் சத்யா செல்லும் இடங்களில் ரிஷியை பின்தொடர்ந்து சென்றுள்ளார். இதனால் ரிஷி மீது சத்யாவிற்கு சந்தேகம் ஏற்பட்டது. அப்பொழுது ரிஷியிடம் என்னை இனி பின்தொடர வேண்டாம் என சத்யா எச்சரித்துள்ளார். இருப்பினும் ரிஷி பின்தொடர்வதை நிறுத்தவில்லை. இந்த நிலையில் கடந்த 13ஆம் தேதி கடற்கரைக்கு சென்றிருந்த சத்யாவை ரிஷி கூட்டாளிகளுடன் பின்தொடர்ந்ததால் இவனை விடக்கூடாது என நினைத்து ரிஷி மற்றும் அவரது கூட்டாளிகளை மிரட்டி ரெயின்போ நகர் அழைத்து சென்று அங்கு அவர்களை உருட்டுக்கட்டையால் சரமாரியாக தாக்கியதில் படுகாயமடைந்து மயங்கி விழுந்தவர்களை கத்தியால் வெட்டி கொலை செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சிறுவன் உள்ளிட்ட 10 பேரை போலீசார் நேற்று கோர்ட்டில் ஆஜர்படுத்தி 9 பேரை காலாப்பட்டு மத்திய சிறையிலும் சிறுவனை சீர்திருத்த பள்ளியிலும் அடைத்தனர். வழக்கில் மேலும் 3 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் நடைபெற்ற இந்தோ பிரெஞ்சு கலாச்சார விழாவில் ராட்சத பொம்மைகளின் நடனம் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. கடந்த கால பாரம்பரியத்தை கொண்டாடும் வகையில் பிரான்ஸ் நாட்டின் சார்பில் பல்வேறு நாடுகளில் ஏராளமான நிகழ்வுகள் நடத்தப்படும். அந்த வகையில் புதுச்சேரியில் இந்தோ பிரெஞ்சு கலாச்சார விழா கடற்கரை சாலையில் நடைபெற்றது. இவ்விழாவில் இந்திய மற்றும் பிரெஞ்சு கலாச்சார நடன நிகழ்வுகளும் இசை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டன. இதில் பிரம்மாண்டமான பொம்மைகள் அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் காதல், உற்சாகம், துள்ளல் என பல்வேறு பாடல்களுக்கு பிரம்மாண்டமான பொம்மைகள் நடனமாடின. இப்பொம்மைகளுக்குள் வெளிநாட்டு கலைஞர்கள் இருந்து இசைக்கு ஏற்றபடி நடன அசைவு செய்ததை பலரும் கண்டு மகிழ்ந்தனர். பொம்மை நடன கலைஞர்களுக்கு முன்பு இசைக்கு ஏற்ப கடற்கரைக்கு வந்தவர்களும் நடனமாடியது சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. புதுச்சேரியில் தேர்வு நடைபெற உள்ள நிலையில் மூடப்பட்டுள்ள பள்ளியை திறக்க வேண்டும், பாலியல் புகார் கூறப்பட்டுள்ள எங்களது ஆசிரியர் நல்லவர், அவர் மீது போடப்பட்டுள்ளது பொய் புகார் என கூறி பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி தவளக்குப்பம் தானாம்பாளையத்தில் இயங்கி வரும் செயின்ட் ஜோசப் தனியார் மேல்நிலைப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமிக்கு பள்ளி ஆசிரியர் பாலியல் சீண்டல் செய்ததாக கூறி சிறுமியின் பெற்றோர் கடந்த 2 தினங்களுக்கு மறியல் போராட்டம் நடத்தினர். மேலும் பள்ளியையும் அடித்து நொறுக்கினர். இதனை தடுத்து ஆசிரியர் போலீசார் கைது செய்து அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். பள்ளி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தங்களுக்கு படிப்பு பாதிக்கப்படுவதாக கூறியும் 10 நாட்களில் தேர்வு நடைபெற உள்ளதால் பள்ளியை உடனடியாக திறக்க வேண்டும், பாலியல் புகாரில் கைது செய்யப்பட்டுள்ள எங்களது ஆசிரியர் குற்றமற்றவர், அவர் மீது பொய் புகார் கூறப்பட்டுள்ளதாக கூறி தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள், ஆசிரியர்கள் தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வருவாய்த்துறை மாவட்ட ஆட்சியர் தற்காலிகமாக மாணவர்களுக்கு மாற்று இடம் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பேச்சுவார்த்தை நடத்தி உறுதியளித்ததை அடுத்து மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதுகுறித்து மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் கூறும்பொழுது, தேர்வு நடைபெற இன்னும் 10 தினங்கள் உள்ளதால் பள்ளி மூடப்பட்டுள்ள காரணத்தால் எங்களுக்கு படிப்பு பாதிக்கப்படுவதாகவும் உடனடியாக எங்களுக்கு மாற்று இடம் ஏற்பாடு செய்து தர வேண்டும் எனவும், கடந்த 2 வருடங்களுக்கு மேலாக இந்த ஆசிரியர் படித்து வருவதாகவும், எந்த கெட்ட எண்ணத்துடன் எங்களை பார்த்ததில்லை, எங்களை அடித்தது கூட இல்லை, ஒரு அப்பாவின் வாழ்க்கையை வீணாக்கக்கூடாது, எங்களது ஆசிரியர் மிகவும் நல்லவர், அவர் மீது போடப்பட்டது பொய் வழக்கு என்றும், எனவே உண்மையான சிபிஐ விசாரணை நடத்தி உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் ஊசுடு தொகுதி சார்பில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசை கண்டித்து முன்னாள் எம்எல்ஏ கார்த்திகேயன் தலைமையில் நேற்று பாத யாத்திரை நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் ஊசுடு தொகுதி சார்பில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக அரசை கண்டித்து முன்னாள் எம்எல்ஏ கார்த்திகேயன் தலைமையில் நேற்று பாத யாத்திரை நிகழ்ச்சி நடந்தது. ஊசுடு தொகுதி வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் ராமு, சங்கர், நிர்வாகிகள் பாபு, செந்தில், லோகையன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி தலைவர் எம்பி வைத்தியலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, எம்எல்ஏ வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி மற்றும் சுப்பிரமணியன், அனந்தராமன், இளையராஜா, சீனியர் துணைத் தலைவர் தேவதாஸ் மற்றும் காங்கிரஸ் கட்சி முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், கட்சி நிர்வாகிகள், பிரமுகர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த பாத யாத்திரை சேதராப்பட்டு பகுதியில் கரசூர், துத்திப்பட்டு, தொண்டமாநத்தம், கூடப்பாக்கம் வரை நடந்தது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி நிருபர்களிடம் கூறுகையில், புதுவையில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் ஆட்சியை மண்ணை கவிழ வைத்து இந்தியா கூட்டணி வேட்பாளர் வைத்தியலிங்கம் வெற்றி பெற்றார். தற்பொழுது மக்கள் விரோத ஆட்சி நடக்கிறது. சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு நடக்கிறது. மாணவிகள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள். ஒரே நாளில் 3 கொலைகள் நடந்துள்ளது. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. புதுவைக்கு மத்திய அரசு நிதி வழங்கவில்லை என கூறும் ரங்கசாமி மோடிக்கு பயந்து வாய் திறக்க மறுக்கிறார். புதுச்சேரி பொருளாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. மீன சமுதாய திட்டங்கள் முடக்கப்படுகின்றன. மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு துன்புறுத்தப்படுகிறார்கள். இப்படி ஒரு அவல ஆட்சியை அகற்ற வேண்டும். இதற்காக கூட்டங்கள் நடத்தியும் பாத யாத்திரை நடத்தியும் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி 2026இல் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக இந்த பாத யாத்திரை துவங்கியுள்ளோம். புதுச்சேரியில் நரிக்குறவர்கள் இலவச மனைப்பட்டா வழங்க கோரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனுக்கு ஊசிமணி, பாசிமணிகளை மாலையாக அணிவித்து மனு அளித்தனர். புதுச்சேரி வில்லியனூர் மூர்த்தி நகர், கொம்பாக்கம் மற்றும் திருக்காஞ்சி மெயின் ரோடு ஆகிய பகுதிகளில் 70 ஆண்டுகளுக்கு மேலாக சாலை ஓரங்களில் தார்பாய் அமைத்து வசித்து வரும் நரிக்குறவர்கள் மற்றும் குருவிக்கார மக்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று பல ஆண்டுகளாக மனு அளிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அவர்களின் மனுக்கள் மீது அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் பழங்குடியினர் விடுதலை இயக்கத்தின் மாநில செயலாளர் ஏகாம்பரம் தலைமையில் புதுச்சேரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்க 100க்கும் மேற்பட்ட நரிக்குறவர்கள் வந்திருந்தனர். அவர்கள் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனை நேரில் சந்தித்து அவர்கள் எடுத்து வந்த ஊசிமணி பாசி மாலைகளை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனுக்கு மாலையாக அணிவித்து ஆரவாரமாக கைத்தட்டி மனு அளித்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
தருமபுரி வந்து எல்லா ஊருக்கும் போய் ஜாலி எல்லா பேருக்கும் வசதி கொடுக்குறாங்க. வீடு வாசல்
எத்தனை வருஷம் அந்த இடத்துல இருக்கிற சொல்லு.
எத்தனை வருஷம் இல்லை சார், எத்தனையோ ஊர்ல நான் சுத்தி பார்த்துட்டு வந்துருக்கேன் சார். எங்க பாண்டிச்சேரி மாதிரி ஊரே கிடையாது சார். இருந்தாலும் நீங்க சல்லுக்கே இல்லை சார். இந்த பாண்டிச்சேரியில எங்களுக்கு வீடு வாசல் ஒண்ணும் இல்லை சார். நாங்கள் எவ்வளவு மண் வாரி போடுறாங்க. எவ்வளவு வாசல்.
50-60 வருஷம் ஆகி போச்சு, எங்களுக்கு வீடு வாசல் இல்லைங்க. 50-60 வருஷம் ஆயிடுச்சு, எங்களுக்கு வீடு வாசல் இல்லை.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மூர்த்தி நகர் சாலை ஓரமாகவும் கொம்பாக்கம் திருக்காஞ்சி சாலை ஓரமாகவும் கிட்டத்தட்ட 80 ஆண்டுகளுக்கு மேலாக குருவிக்கார மக்கள், நரிக்குறவ மக்கள் வசிக்கிறார்கள். எண்ணற்ற சாலை விபத்துகள் அங்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. 76 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் இன்றளவும்
புதுச்சேரி அசோக் கராத்தே சங்கத்தின் சார்பில் கலர் பெல்ட் மற்றும் பிளாக் பெல்ட் வழங்கும் நிகழ்ச்சி மரக்காணம் சாணக்கியா CBSE பள்ளியில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று கலர் பெல்ட் மற்றும் பிளாக் பெல்ட் சான்றிதழை பெற்றனர். புதுச்சேரி அசோக் கராத்தே சங்கத்தின் தலைவர் அசோக் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் தேசிய நடுவரும் பயிற்சியாளரும் நந்தினி செய்திருந்தார். இதில் பிளாக் பெல்ட் வாங்கிய மாணவ மாணவிகள் அனுஸ்ரீ, மோனிஷ்குமார், இசபெல் பிரதீப், மோனிஷா, விஸ்வா, தக்ஷன் ஆகிய மாணவர்கள் சிறப்பான முறையில் பயிற்சி பெற்று பிளாக் பெல்ட் மற்றும் சான்றிதழை வாங்கினர். மற்ற மாணவர்கள் கலர் பெல்ட்டுகளை வாங்கினர். இந்த பயிற்சி முகாமில் சீனியர் பயிற்சியாளர் கோபிநாத், சர்வின் கிக் பாக்ஸிங் பயிற்சியாளர் கார்த்தி, ஷர்மிளா ஆகியோர் மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி அளித்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக TMS service தலைவர் புகழேந்தி தலைமை தாங்கினார் மற்றும் பெற்றோர்கள் உடனிருந்து சிறப்பான முறையில் இந்நிகழ்ச்சியை வழிநடத்தினர். தானாம்பாளையம் தனியார் பள்ளியில் 1ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்ததை கண்டித்து மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் தவளக்குப்பம் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி தானாம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் 1ஆம் வகுப்பு படிக்கும் 6 வயது சிறுமிக்கு ஆசிரியர் ஒருவர் பாலியல் துன்புறுத்தல் அளித்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் ஆசிரியர் மணிகண்டன் மீது போக்சோ வழக்கு பிரிவு 6இன் கீழ் வழக்கு பதிந்து கைது செய்தனர். இந்த நிலையில் பாலியல் சீண்டல் செய்த ஆசிரியர், பள்ளி நிர்வாகம் மற்றும் புதுச்சேரி ஆளும் NR Congress அரசை கண்டித்து இன்று புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தவளக்குப்பம் 4 முனை சந்திப்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, MP Vaithilingam, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜகான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாலன், கார்த்திகேயன், விஜயவேணி மற்றும் மகிழா காங்கிரசார் என சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
இந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். யார் பின்னணி இருந்தாலும் அதை பற்றி காவல்துறை கண்டுகொள்ளாமல், அரசியல் சார்பில்லாமல் நடுநிலையோடு விசாரணை செய்து அவர்களை எல்லாம் கைது செய்ய வேண்டும். போஸ்கோ சட்டத்திலே அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து 3000க்கும் மேற்பட்டவர்கள் அவர்கள் கட்ட பஞ்சாயத்து செய்கிறார்கள்.
ஆசிரியர் மீது பொய் புகார். மூடப்பட்ட பள்ளியை மீண்டும் திறக்க கோரி மாணவர்கள், ஆசிரியர்கள் மறியல். தவளக்குப்பத்தில் மீண்டும் பதற்றம். 3 பேர் கொலை வழக்கு. பிரபல ரவுடி உட்பட 10 பேர் கைது. முன் விரோதத்தில் கொன்றதாக வாக்குமூலம். கடற்கரை சாலையில் களை கட்டிய இந்தோ பிரெஞ்சு திருவிழா. ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு வியப்பு. புதுச்சேரி தவளக்குப்பம் தானாம்பாளையம் தனியார் பள்ளியில் நடந்த சிறுமி மீதான பாலியல் வல்லுறவு சம்பவத்தை கண்டித்து அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தவளக்குப்பம் தனியார் பள்ளி தாளாளர் சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மீது போக்சோ சட்டத்தின்படி வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும். தொடர்ந்து புதுச்சேரியில் நடைபெற்று வரும் சிறுமிகள், பள்ளிகள் மாணவர்கள் மீதான பாலியல் வல்லுறவு சம்பவத்திற்கு பொறுப்பேற்று மாநில கல்வித்துறை அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும். புதுச்சேரியில் அதிகரித்து வரும் போதை கலாச்சாரத்தை தடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. இந்திரா காந்தி சிலை அருகில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு ஜனநாயக மாதர் சங்கத்தின் மாநில தலைவர் முனியம்மாள் தலைமை தாங்கினார். சங்கத்தின் அகில இந்திய துணைத் தலைவர் சுதா சுந்தர்ராமன் ஆர்ப்பாட்டத்தை துவக்கி வைத்து கண்டன உரையாற்றினார். மாதர் சங்க மாநில செயலாளர் இளவரசி, CITU அழகுக்கலை பெண்கள் சங்கத்தின் நிர்வாகி ஜனனி, இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் மத்திய குழு உறுப்பினர் ஆனந்த், மாநில செயலாளர் சஞ்சய், இந்திய மாணவர் சங்க மாநில செயலாளர் பிரவீன்குமார் ஆகியோர் கண்டன உரையாற்றினார்கள். மாதர் சங்க நிர்வாகிகள் சத்யா, உமாசாந்தி, மாரிமுத்து, மலர்விழி உட்பட திரளான பெண்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினார்கள். திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் எழுந்தருளியுள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் லலிதாம்பிகை வராகி அம்மனுக்கு ராகுகால பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் வேதபுரீஸ்வரர் நகரில் அமைந்துள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அன்னை ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகை திதி நித்யா ராஜ மாதங்கி காலபைரவர் பத்ரகாளி மகா வராகிக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை நடைபெற்றது. வாசனை திரவியங்கள், மஞ்சள் தூள், குங்குமம், பால், தயிர், இளநீர், கரும்புச்சாறு, பைத்திய மாவு, அரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், விபூதி, ஸ்வர்ணம், நகையால் அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் கலச மகா அபிஷேகம், சோடச தீபாராதனை நடைபெற்று விசேஷ அலங்காரத்தில் அர்ச்சனை, மகா ஆரத்தி, பிரசாதமும் வழங்கப்பட்டது. ராகு காலத்தில் அன்னை வராகியை வழிபட்டால் தீராத கடன், கல்யாணம், புத்திர பாக்கியம், உத்தியோகம், பில்லி சூனியம், ஏவல், செய்வினை, பூமி சம்பந்தப்பட்ட வழக்குகள், பூமியில் விளைச்சல் விலை என்றாலும் கோர்ட் சம்பந்தப்பட்ட வழக்குகள் மற்றும் நாக தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். தேங்காய் தீபம் ஏற்றி விரலி மாலை சாத்தி அர்ச்சனை செய்தால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் என நம்பப்படுகிறது. ஜெய் வராகி விழாவை ஏற்பாடு செய்த ட்ரஸ்ட் நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ வித்யா வராகி உபாசகர் ஸ்ரீ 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 சக்தி சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது.
மகாராஷ்டிரா பூனேவில் நடைபெற்ற ஜூனியர் நேஷனல் கபடி போட்டியில் கோப்பையை வென்ற சேந்தநத்தம் அணி வீரர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. ஜூனியர் நேஷனல் கபடி போட்டி மகாராஷ்டிரா பூனேவில் நடைபெற்றது. போட்டியில் சாம்பியன்ஷிப் கோப்பையை வென்ற புதுச்சேரி ஊசுடு தொகுதி சேந்தநத்தம் கிராமத்தை சேர்ந்த கபடி வீரர்கள் டேவிட், அபி, கலைச்செல்வன், அன்பு, பிரவீன், ஜீவா ஆகியோர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சேந்தநத்தம் முகாம் ஒருங்கிணைப்பில் பாராட்டி நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியானது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துரை வெங்கடேசன் மற்றும் சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ்வளவன், தேர்தல் பணிக்குழு மாநில துணை செயலாளர் மாசி வாகையரசு, அமைப்புசாரா தொழிலாளர் முன்னணியின் மாநில செயலாளர் சிங்க தமிழ்ச்செல்வன், அரசூர் அகர முதல்வன் ரவி, சந்தோஷ், தொண்டமாநத்தம் பெரு சக்திவேல், ராமநாதபுரம் தர்ஷ்னா, துத்திப்பட்டு சைமன், சாத்தமங்கலம் ஏழுமலை, மங்களம் தொகுதி செய்தி தொடர்பாளர் தேவா மற்றும் கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் வெற்றி பெற்ற கபடி வீரர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. திருபுவனை அடுத்த சன்னியாசிக்குப்பம் இந்திராநகர் நவசக்தி அங்காள பரமேஸ்வரி கோவிலில் மயான கொள்ளை விழா நடைபெற்றது. திருபுவனை அடுத்த சன்னியாசிக்குப்பம் இந்திரா நகரில் நவசக்தி அங்காள பரமேஸ்வரி கோவில் உள்ளது. இந்த கோவிலில் 4ஆம் ஆண்டு மயான கொள்ளை விழா நடந்தது. இதையொட்டி 13ஆம் தேதி காலை 6 மணிக்கு கணபதி ஹோமமும், 12 மணிக்கு காப்பு கட்டுதல், இரவு 7 மணிக்கு கரகம் எடுத்து ஜலம் திரட்டி காப்பு கொடி கட்டுதல் நிகழ்ச்சியும் நடந்தது. மேலும் தினமும் பல்வேறு அலங்காரத்துடன் அம்மன் வீதி உலா நடைபெற்றது. 16ஆம் தேதி இரவு வல்லாள கண்டன் கோட்டை அழித்தல் நிகழ்ச்சியும் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சியும் நடந்தது. தொடர்ந்து மயான கொள்ளை திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
3 பேர் கொலை வழக்கு, பிரபல ரவுடி உட்பட 10 பேர் கைது. முன் விரோதத்தில் கொன்றதாக வாக்குமூலம். கடற்கரை சாலையில் களை கட்டிய இந்தோ பிரெஞ்சு திருவிழா, ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு வியப்பு. ஆசிரியர் மீது பொய் புகார், மூடப்பட்ட பள்ளியை மீண்டும் திறக்க கோரி மாணவர்கள் ஆசிரியர்கள் மறியல். தவளக்குப்பத்தில் மீண்டும் பதற்றம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.